திருவடி எடுங்கப்பா. பிரசாதம் கொடு, தீர்த்தம் கொடு அவங்க ரெண்டு பேருக்கும்.
தீர்த்தம் தீர்த்தம் வாங்கி தீர்த்தம் வாங்கி தீர்த்தம் வாங்கிட்டு.
ரெண்டு பேரும் தீர்த்தம் உள்ளார நிற்க சொல்லுங்க. என்ன வேணும்?
அனைவருக்கும் வணக்கம்.
இரு இரு சார், கட் பண்ணல. ம் ஆ
அனைவருக்கும் வணக்கம். தஞ்சாவூர்
இன்னும் இல்லை.
அரண்மனை தேவஸ்தானத்துக்கும் பாபாஜி போன்ஸ்லே அவர்களின் நிர்வாகத்துக்கு உட்பட்ட யோக நரசிம்ம பெருமாள் ஆலயம். இந்த ஆலயம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றப்பட்ட ஆலயம்.
மைக்கை கிட்ட வச்சுங்க
இந்த ஆலயத்தின் மிக சிறப்பு என்னவென்றால், வடக்கு நோக்கி நரசிம்மர் அமர்ந்திருப்பது. நரசிம்ம அவதாரத்திலேயே அவதாரம் முடிந்து அவர் யோக நிலைக்கு அடையும் போது அந்த யோக நிலையில் ஒவ்வொரு கல்லாக ஒரு ஒவ்வொரு இடத்தில் தெளிக்கும் போது அந்த இடத்திலிருந்து உருவாக்கப்பட்டது தான் யோக நரசிம்மர், யோகத்தை வழங்கக்கூடிய நரசிம்மர். இந்த நரசிம்ம பெருமாள் கோவில் வந்து தஞ்சையில் கீழவாசலுக்கு அருகில் கொடிராஜபாளையத்தில் அமைந்துள்ளது. அனைவராலும் கீழசிங்க பெருமாள் என்று புகழப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த நரசிம்மர். இந்த நரசிம்மர் ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தில், ஆக்சுவலாக நம்ம சுவாதி நட்சத்திரத்தில் தான் நரசிம்மர் வந்து அவதரித்தார். அதாவது அவர் வந்து தூணை வந்து பிறந்து பிரகலாதனை காப்பாற்ற வந்தது சுவாதி நட்சத்திரம். அதனால் ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தில் மிகவும் சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனையும் அன்னதானமும் வழங்கப்படும். அது இல்லாமல் நரசிம்ம ஜெயந்தி அன்றைக்கு மிகவும் சிறப்பாக அபிஷேக ஆராதனை பண்ணி யாகம் வளர்த்து அனைவர்களுக்கும் உணவு வழங்கப்படும். புரட்டாசி மாதத்தின் மிகவும் சிறப்பான புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஏழு மணிக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்று காலை ஏழு மணி முதல் மாலை ஒம்பது மணி வரைக்கும் பிரசாதம் விநியோகம் வழங்கப்படும். இதுதான் மிகவும் சிறப்பான விஷயமாக கருதப்படுகிறது. யோக நரசிம்ம பெருமாளில் மிகவும் சக்தி வாய்ந்தவர். நீங்கள் நினைத்த காரியங்கள் உங்கள் நீங்கள் நினைத்து அவரிடம் வேண்டினால் கிடைக்கக்கூடியவர். நரசிம்மனுடைய அவதாரத்திலேயே மிகவும் மற்ற அவதாரங்களோட நரசிம்மர் அவதாரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேண்டி அவர் கால் அடியிலே அமர்ந்து அவரை தொழுதால் அவ அவசியம் உங்களுக்கு என்ன வரம் கிடை கிடைக்குமோ கிடைக்கும். அதுதான் நரசிம்மருடைய பெருமை. நரசிம்மரை புகழ்ந்து நரசிம்மருக்காக பிரார்த்தித்து அவரை வேண்டினால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். யோகங்கள் வழங்கக்கூடிய யோக நரசிம்ம பெருமாளை வந்து வணங்க அனைவரையும் அழைக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தில் சுவாதி திருமஞ்சன கமிட்டி சார்பாகவும் மிக சிறப்பான முறையில் சுவாதி திருமஞ்சனம் நடைபெறுகிறது.
சார். உங்கள் பேர் சார்?
என்னுடைய பெயர் பாஸ்கர்.
பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலக்ஷ்மி வல்லப சங்கல்பிய வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஸ்ரௌதஸ்மார்த்தாதிகம் கர்ம நிகிலம் ஏன சூத்ரிதம் தஸ்மை சமஸ்த வேதார்த்த விதே விகனசே நமஹ. புன்னைநல்லூர் ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோயில் அமைந்துள்ள ஸ்ரீ ராம வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே
பிரார்த்தித்து அவரை வேண்டினால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். யோகங்கள் வழங்கக்கூடிய யோக நரசிம்ம பெருமாளை வந்து வணங்க அனைவரையும் அழைக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்தில் சுவாதி திருமஞ்சன கமிட்டி சார்பாகவும் மிக சிறப்பான முறையில் சுவாதி திருமஞ்சனம் நடைபெறுகிறது.
உங்கள் பேர் சார்?
என்னுடைய பேர் பாஸ்கர்.
பண்ணலாம். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலக்ஷ்மி வல்லப சங்கல்பிய வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகனசே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஸ்ரௌதஸ்மார்த்தாதிகம் கர்ம நிகிலம் ஏன சூத்ரிதம் தஸ்மை சமஸ்த வேதார்த்த விதே விகனசே நமஹ. புன்னைநல்லூர் ஸ்ரீ கோதண்டராமர் திருக்கோயில் அமைந்துள்ள ஸ்ரீ ராம லக்ஷ்மணர் சீதா மற்றும் சுக்ரீவர் மூலஸ்தானத்தில் விசேஷமான சாலக்கிராம மூர்த்தமாக அமைந்துள்ளார். மற்ற திருத்தலங்களில் எம்பெருமான் கருங்கல்லில் அமை அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். பட் ஆனால் இந்த ஸ்தலத்தில் மூலவமூர்த்தி ராம லக்ஷ்மணர் சீதா ஆகிய மூவருமே ஒரே சால கிராமத்தில் அமைக்கப்பட்டுள்ளனர். பிராண பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் நேபாள் கண்டகி நதியினில் சாலக்கிராமம் உற்பத்தியாகிற இடம், அந்த இடத்தில் இருந்து சாலக்கிராமங்கள் அங்கே உள்ள நேபாள ராஜா தஞ்சாவூர் பிரதாபசிங் மன்னருக்கு சம்மந்தி சீதனமாக கொடுத்துள்ளார். தாம் வாங்கிய சம்மந்தி சீதனமான சால கிராமத்தை மூலவமூர்த்தியாக ராம லக்ஷ்மணர் சீதா ஆகிய மூவரையுமே சாலகிராம மூர்த்தங்களாக அமைத்துள்ளார் மன்னர் பிரதாபசிங் மன்னர். பிரதாபசிங் மன்னர் ஆட்சி செய்த காலம் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது முதல் அறுபத்தி மூன்று வரை. அந்த காலத்தில் இந்த ஸ்தலம் அமைக்கப்பட்டு மூலவமூர்த்தி பிராண சாலகிராம மூர்த்தியாக பிராண பிரதிஷ்டை செய்துள்ளனர். இந்த ஸ்தலம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விசேஷமாக பூஜைகள் மற்றும் விசேஷ அலங்காரங்கள் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் இந்த புரட்டாசி மாதத்தில் நான்கு வாரத்திலும் ஸ்ரீ உற்சவமூர்த்தியான ராம லக்ஷ்மணர் சீதா ஆகிய மூவருமே ஜெயவீர ஆஞ்சநேயர் சன்னதியில் ஒவ்வொரு வருடமும் எழுந்தருளி தரிசனம் தருகிறார். இந்த உற்சவமூர்த்தியை ராம லக்ஷ்மணர் சீதா ஆகிய மூவரையுமே தரிசித்து வந்தால் நமக்கு திருமணத்தடை விலகும், உடல் ஆரோக்கியம் பெறும், கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள், நவகிரக தோஷங்கள் நீங்கும், மங்களம் உண்டாகும். மங்களானி பவந்து. இந்த வாரம் என்னென்ன என்னென்ன அலங்காரங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் இந்த இந்த வருடம் விஸ்வாவசு வருடமாக கருதப்படுகிறது. இந்த வருடத்தில் நான்கு வாரமும் முதல் சனி முதல் சனிக்கிழமை புஷ்ப அலங்கார மாலைகள் நடைபெறும். இரண்டாவது சனிக்கிழமை விசேஷமான தலிகைகள் மற்றும் விசேஷமான பழ அலங்காரங்கள் நடைபெறும். இப்படி ஒவ்வொரு வாரமும் நான்கு வாரமும் பூப்பந்தலுடன் கடைசி வாரத்தில் பூப்பந்தல் இட்டு அலங்காரங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். நன்றி, வணக்கம். வெங்கட்ரமண பட்டாச்சாரியர் இப்படி. தீபச்சக்ஷுராததம் தத்விப்ராசோ விபன்யபோஜா கிருபாகும் சஸ்ஸமிந்ததே விஷ்ணோர்யத்பரமம் பதம்.
இப்படி உட்காந்துக்கலாம் மாமா. ஏன் சும்மா உட்காந்துங்க, இதில் உட்காந்துங்க.
ஸ்ரீ சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ராமச்சந்திர சுவாமினே நமஹ. தீபம் தரிசயாமி.
எல்லாரும் நல்லா டிவியில் தெரிகிற மாதிரி ஒருத்தர் ஃபேஸை விட விட்டுறாங்க.
ரொம்ப பேர் போன கோயில். இப்போ தான் பாப்புலாரிட்டி ஆகிட்டு இருக்குது.
வாங்கிக்கணும், அப்படியே நிற்கக்கூடாது. சும்மா சும்மா தலையை காமிச்சிங்கன்னா வேகமாக சுற்றுவேன், பார்த்துக்கோங்க.
சார் கிளியரா இருக்கா? வேற எதுவும் கலையணுமா? விஜாக்கிரம திரேதா நிதத பதம் சமூட்டமஸ்ய பாகம் சுரே தாசரதாய வித்மஹே ஜானகி வல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத்.
கிரமே திரேதானி தத் பதம் சமூட்டமஸ்ய பாகம் சுரே சிங்கி வல்லபாய தீமஹி.
இந்த உற்சவர் ராமன் இங்கே ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல பூவனூருங்கிற ஒரு கிராமத்துல பூமியில கிடைச்சவர். சுயம்பு மூர்த்தம் அவர். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்தை கடந்த திருமேனி உற்சவர். ரொம்ப அழகான கம்பீரமான மூர்த்தம். ராம அவதாரத்துல ராமன் வந்து விஜனப்பட்டு கண் கலங்கினங்கிறது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மட்டும்தான். அது அப்பாவுக்காகவும் சீதைக்காகவும் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கண் கலங்கினாராம். எப்போதுமே சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடியவர் ராமன். எவ்வளோ கஷ்டத்துலையும் சிரிச்சுட்டு இருக்கக்கூடியவர். அந்த சிரித்த திருமுகம், இந்த கோதண்டம் பிடிச்சிட்டு நிற்கக்கூடிய லாகவம், இந்த திருப்பங்கி திருமேனின்னு சொல்லுவார். ராமன் வந்து மூணு வளைவோடு இருப்பார். இடுப்பு, மார்பு, பாதம். திருப்பங்கி திருமேனி. திருப்பங்கின்னா மூணு. ரொம்ப அழகான கம்பீரமான மூர்த்தம் ராமன். இளைய பெருமாள். இளைய பெருமாள் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரங்கிறதுனால எப்போதுமே கோபமான திருமுகமாக இருக்குது. இருந்தாலும் அண்ணா பக்கத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் லைட்டாக சிரிப்பும் கோபமும் கலந்த திருமுகமாக இருக்கக்கூடிய திருவுருவம் லக்ஷ்மணர்.
இருக்கக்கூடிய
சீதா மாதா அடக்க சுரூபமாக ரொம்ப அழகான மூர்த்தமாக மகாலட்சுமி இங்கே சீதாதேவியாக விட்டுருக்கா. மூணு பேருமே ஆயிரத்தி நானூறு வருஷத்தை கடந்த மூர்த்தம் உற்சவர் மூணு பேருமே. இங்கே ஆஞ்சநேயன் ரொம்ப விசேஷம். இந்த ஆஞ்சநேயன் வந்து கையில் கதை இல்லாமல் தாமரை புஷ்பம், அபயஹஸ்தம், வால்ல மணியோட தெற்கு பார்த்த திருமுகமாக லங்கையை பார்த்துட்டு கூடிய திருமுகம் ஜெயவீர ஆஞ்சநேயன். கண்டேன் சீதைன்னு சொல்லி கம்பராமாயணத்தில் சீதையை பார்த்து ஆஞ்சநேயன் வெற்றி செய்தியை சொல்கிறப்ப தாமரை புஷ்பத்தோடு தான் வந்து ராமன்கிட்ட எல்லா செய்தியும் சொல்கிறார். அந்த திருக்கோலத்தோடு இருக்கக்கூடிய திருமுகம் ஜெயவீர ஆஞ்சநேயன். ராமனுடைய அலங்கார மண்டபத்தில் இங்கே ஆஞ்சநேயன் பிரதிஷ்டை. ராமன் ஏன் இங்கே புரட்டாசி மாதத்தில் இருக்கான்னா ராமனுடைய இருப்பிடம், உற்சவ ராமனுடைய இருப்பிடம் இதான். அதனால விசேஷ காலங்களில் புரட்டாசி மாதத்துலையும் வைகுண்ட ஏகாதசிலையும் ராமன் இங்கே சேவை சாதிப்பார். ரொம்ப அழகான மூர்த்தங்கள். இன்றைக்கி புரட்டாசி முதல் கிழமையாக இருக்கிறதுனால ஜனங்கள் நிறையா வந்து ராமனுடைய அனுகிரகம் பெற்றுருக்கா. எல்லாரும் நல்லா சேவிச்சுக்கோ. ஆபதாம மகந்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம்.
அவதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம்.
ராமச்சந்திர சுவாமினே மகா ஆஞ்சநேய சுவாமி மகா தீபம் பிரதர்ஷயாமி. இந்த தட்டை எடுத்துன்னு போய் கையில் அது கிண்ணத்தை என்கிட்ட காஞ்சி கொட்டி போயிடும்.
அதாங்க.
வெண்ணையா நிறைய பண்ணுவோம் சார். இந்த மாதிரிலாம் அவர் தட்டில் இருக்கிற துளசி பூவெலாம் அதை தனியாக வாங்கிருங்க. உங்களுக்கு டோக்கன் போட்டு தான் அர்ச்சனை வாங்குவோம்.
என்ன Alangaram பேரு? பேரு Alangaram பேரு பூ Alangaram.
विद्महे महाज्वालाय धीमहि तन्न चक्रप्रचोदयात्। सर्वस्याब्धे सर्वसाहित्ये सर्वमेव तनो जयति। सर्वं जयदीद् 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 जयधीय।
இறையும் என்றேன் அலர்மேல் மங்கை உரை மார்பா. இறையும் என்றேன் அலர்மேல் மங்கை இறையும் என்றேன் அலர்மேல் மங்கை உரை மார்பா. நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்று இல்ல அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. பெருமாள் விசேஷமான அலங்காரத்தில் சேவை சாதிக்கிறார். உடையவாளோட கடிகஸ்தம் அபயகஸ்தத்தோட தாயார் உட்கார்ந்த திருக்கோலம் Alangaram. வீடியோ
ஆ சரி.
நீங்க வாங்கிட்டீங்களா?
என்ன சுவாமி?
தீர்த்தம் சோதியில் வெளில வாங்கிட்டீங்களா? அவ்வளோதான். தெய்வாளுக்கு மட்டும் தான் பண்ணணும். இருங்க எடுத்து முடிக்கிட்டேன்.
இப்படி உட்காருங்க, உங்களை பார்த்து நம்மளை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னு அண்ணன்
ரட்சித்து இவங்க தானே? ரட்சித்து ரைட்டு. போன்ஸில் ரிலேஷன் தான்.
தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன்.
ரட்சித் ஆனந்த.
நம்ம அரண்மனையில் இருக்காங்க, தெரியும். என்னையும் ஓகேவா சார்? நல்லா நிறைய பேசிக்கிட்டே இருந்தாங்க.